வழக்கறிஞர் சேமநல நிதியை பத்து லட்சத்திலிருந்து இருபத்தி ஐந்து லட்சமாக உயர்த்திட வலியுறுத்தியும் வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தியும் இன்று தமிழகம் முழுவதும் நீதிமன்ற பணியிலிருந்து விலகியிருப்பது என தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களின் கூட்டுக்குழு சார்பில் முடிவு செய்யப்பட்டது அதன்படி இன்று ஒருநாள் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணியிலிருந்து விலகியுள்ளனர் கோவையிலும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களின் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற பணியிலிருந்து விலகியுள்ளனர் மேலும் இவர்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி நீதிமன்ற வளாகம் முன்பு கவன ஈர்ப்பு மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு அவர்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி பதாகைகளை ஏந்தி மனித சங்கிலி போராட்டம் மேற்கொண்டனர்